தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனைனா, நம்ம வந்து ஒரு வெப்பமான மாநிலம். இதில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மாவு பூச்சி எல்லாம் பார்த்துருப்பீங்க. மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே மீலி கோட்டிங், அதாவது பார்த்தீங்கன்னா மேலே மெழுகு மாதிரி இருக்கும். இது சாறு உறிஞ்சி சாப்பிட்ற பூச்சி. நிறைய பேர் என்ன என்ன நினச்சாங்கன்னா மருந்து அடித்தா கண்ட்ரோல் நினைப்பாங்க. அது பண்ணே பண்ணாதீங்க தயவுசெய்து. ஏன்னா நீங்கள் எவ்வளோ மருந்து அடித்தாலும் மாவு பூச்சி மேலே உடம்புல இருக்கக்கூடிய அந்த மெழுகு பார்த்தீங்கன்னா உள்ளக்க உள்ள வந்து அந்த மருந்து ஊடுருவ மாதிரி அதை பார்த்துக்கும். அப்படின்றப்ப நீங்கள் அடிக்கிற மருந்து வீணாக போகும், விரயம் தான். ரெண்டாவது, இந்த மாவு பூச்சை இனப்பெருக்கத்துக்கு வந்து எது உதவு பண்ணுதுன்னா எறும்புகள். ஏன்னா மாவு பூச்சி விடக்கூடிய கழிவு வந்து எறும்பு சாப்பிட்டு மாவு பூச்சி செடிக்கு செடி மாற்றி விட்டுரும். அது மட்டும் இல்லாமல் நன்மை செய்கிற பூச்சி வந்து அதை தாக்க வந்துச்சுன்னா அதையும் விரட்டி விட்டுரும். அப்போ எறும்பை வந்து நீங்கள் முதல்ல கண்ட்ரோல் பண்ணணும். ரெண்டாவது நீங்கள் மாவு பூச்சி கண்ட்ரோல் பண்ணணும். அதை சொல்லிடுறேன். மாவு பூச்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா பயிலுமே பாவு மாவு பூச்சி இருக்குது. இதில் முக்கியமான மாவு பூச்சி பார்த்தீங்கன்னா ஃபெரிசியா விக்ராட் சொல்லக்கூடிய இரட்டை வால் மாவு பூச்சி. இதுதான் பொதுவாக வந்து நீங்கள் மிளகுல வரும். இதுக்கு தயவுசெய்து யாரும் மருந்து அடிக்காதீங்க. இதுக்கு என்னன்னா ஒரே ஒரு நிரந்தர தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் எண்ணெய் சோப்புன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, F O R S fish oil rosin soap. இந்த வந்து இதை மட்டும் பயன்படுத்துங்க. மிக அற்புதமான ஒரு செயல் செயல்படக்கூடியது ஃபிஷ் ஆயில் ரோசின் சோப், மீன் எண்ணெய் சோப்புன்னு சொல்லுவோம். இதை பண்ணுங்க. ரெண்டாவது, நான் மருந்து எதுவும் சொல்லவே மாட்டேன், சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மாவு பூச்சை கட்டுப்படுத்தக்கூடிய பிவேரியா பேசியானா, பிவேரியா பேசியான்னு சொல்லக்கூடிய வெள்ளை பூஞ்சனம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒயிட் மஸ்கடன் ஃபங்கஸ் சொல்லுவோம். இது எல்லா இடங்களும் கிடைக்குது. தரமான பூஞ்சானத்தை வாங்கி ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டரை கிராம் அளவில் கலந்து ஒரு தெளிப்பு கொடுத்தீங்கன்னாவே அத்தனை மாவு பூச்சியும் பூஞ்சா பூச்சி செத்து போயிடும். அருமையான control. White muscadine fungus, white muscadine fungus Beauveria bassiana அப்படின்னு சொல்லுவோம். அற்புதமான ஒரு பூஞ்சானம். தயவுசெய்து பயன்படுத்துங்க. தயவுசெய்து யாரும் மருந்து பரிந்துரை பண்ணால் மருந்து அடிக்காதீங்க. அடிச்சிங்கன்னா பூச்சியோட பெருக்கத்தை அதிகப்படுத்தி மீண்டும் மீண்டும் தாக்கத்தை ஏற்படுத்தும், சரிங்களா? இதுதான் மாவு பூச்சிக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான. ஒரு லிட்டருக்கு ரெண்டரை கிராம் அளவில் கலந்துக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லிக்விடுன்னு கிடைக்குது, அதையும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். அற்புதமான ஒரு மருந்து, மருந்து கிடையாது, இது வந்து ஒரு பயோ பெஸ்டிசைட். மூன்றாவது பூச்சி பார்த்தீங்கன்னா செதில் பூச்சி. பார்த்துருக்கீங்களா? செதில் பூச்சி அல்லது சொறி பூச்சின்னு சொல்லுவோம். செதில் செதிலாக இருக்கும், உடம்பு பார்த்தீங்கன்னா நீள்வட்ட வடிவில் இருக்கும், இலை ஃபுல்லாக உட்காந்துருக்கும், இலை காம்பு ஈவன் பார்த்தீங்கன்னா பெரிசின்னு உட்காந்துருக்கும். இது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்றும் பண்ணாத மாதிரியே இருக்கும். இதை கண்டுக்காம விட்டிங்கன்னா பூச்சி பன்மடங்கு பெருகி அந்த இலை ஃபுல்லாக கொட்டி போயிடும். இலை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முடி கொட்டுற மாதிரிலாம் கொட்டிடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காஞ்சி போயிடும், என்டையர் பைன்ஸே காஞ்சி போயிடும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம், நன்மை செய்யக்கூடிய பூஞ்சானத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. பிவேரியா இருக்குது, மெட்டாரைசியம் இருக்குது, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பூஞ்சானம் கடையில் கிடைக்குது, வாங்கி பயன்படுத்துங்க. ரெண்டாவது நீங்கள் பண்ணக்கூடிய முக்கியமான பார்த்தீங்கன்னா மீன் எண்ணெய் சோப்பு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது அற்புதமான இது, அதை வாங்கி பயன்படுத்துங்க. ஒரு லிட்டர் தண்ணிக்கு இருபது கிராம், ஒரு லிட்டர் தண்ணிக்கு இருபது கிராம்.
மீனல் சோப்பு அவ்வளோ சீக்கிரம் கரையாது. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அதோட என்ன பண்ணுறீங்கன்னா ஒட்டும் திரவம், ஒட்டும் திரவம் கிடைக்குதுன்னா டீபால், அப்சா எயிட்டி, சாண்டோவிட்டு, ட்ரைட்டான் சொல்லக்கூடிய ஒட்டும் திரவம் இருக்குது. இதை கலக்கி நீங்கள் ஒரு தெளிப்பு கொடுத்தீங்கன்னாவே இந்த செதில் பூச்சி காணாமல் போயிடும். நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. ஈஸியாக அலட்டி அதை வந்து விரட்டி விரட்டி விட்டுடலாம். இதை ரெண்டை மட்டும் நீங்கள் கரெக்டாக கவனமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மித வெப்பமண்டலத்தில் இருக்கும், அதே மாதிரி வெப்பமண்டலத்தில் இருக்கும். இந்த பூச்சி பன்மடங்கு பெருகும். அதுக்கு வந்து அதுக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா இனப்பெருக்கம் அபரிதமாக இருக்கும். அதுக்கு குடும்ப கட்டுப்பாடே கிடையாது. ஒரு பெண் மாவு பூச்சி அல்லது ஒரு பெண் செதில் பூச்சி பார்த்தீங்கன்னா முந்நூறுலேருந்து நானூறு முட்டை போடும். அவ்வளோ முட்டையும் பொரிக்கும். அவ்வளோ முட்டையும் பொரிச்சு தம்பி இதை பிளாக் பெப்பர் இதை கொஞ்சம் கொஞ்சம் ஆன் பண்ணுங்கள். தைரியமாக நீங்கள் பண்ணலாம், தைரியமாக பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் தோட்டக்கலை ஆராய்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்கு உதவுறதுக்கு ரெடியாக இருக்கும். ஒரு ஃபோன் மட்டும் பண்ணுங்கள், அல்லது ஒரு வீடியோ கால் போட்டு பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு அது என்ன பரிந்துரை கேட்டோம். தயவுசெய்து யாரும் போய் மருந்து கடையில் நிற்க வேணாம். எனக்கு நின்னீங்கன்னா பத்து மருந்து எழுதி கொடுப்பாங்க. தயவுசெய்து அது யாரும் பண்ணிடாதீங்க. முயற்ந்த அளவுக்கு நீங்கள் நன்மை செய்யக்கூடிய பூஞ்சானத்தை, நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா, நன்மை செய்யக்கூடிய நிறைய இருக்குது. அதை போ அதை பயன்படுத்தினாவே இந்த பூச்சை நீங்கள் எளிதாக கட்டுப்படுத்தி ஒரு நிறைவான மகசூல் எடுக்க முடியும். வாய்ப்புக்கு மிக்க நன்றி.
அடுத்தபடியாக முனைவர் சண்முக சுந்தரம் ஐயா வந்து இணை பேராசிரியர் பேராசிரியர் தோட்டக்கலைத்துறை அவர்கள் வந்து பேசுவார். ஐயா ஒரு நிமிஷம், அந்த மொமெண்ட்டை எடுத்துட்டு வாங்க சார். இது முனைவர் சண்முக சுந்தரம் ஐயா அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக பொன்னாடை போத்தி நினைவு பரிசை ஐயா பாலுசாமி அவர்கள் வழங்குவார். நேராகும் ஐயா.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த அளவுக்கு வந்து சமவெளி பகுதியில் மிளகு சாகுபடி செய்கிறதுக்கு ஆர்வமாக நீங்கள் வந்திருக்கிறத பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக நம்ம வந்து மிளகை வந்து நம்ம மித வெப்ப மண்டல பகுதியில் தான் வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வித மித வெப்ப மண்டல பகுதியில் தான் வளர்த்துட்டு வளர்த்துட்ருக்காங்க, விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அதிலிருந்து வேறுபட்டு இது வந்து ஓரளவுக்கு குளிர்ச்சி மற்றும் காற்றினோட ஈரப்பதம் இருக்கிறப்ப இதை வந்து நம்ம விவசாயம் பண்ண முடியும், ஒரு ஊடுபயிராக பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு விவசாயி தான் இதை வந்து முன்னெடுத்து இதனால் இதை வந்து பெருசாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை வந்து நம்ம பாராட்ட வேணும். இந்த இடத்துல வந்து நான் பாராட்ட விரும்புகிறேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சமதள பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் பாலுசாமி ஐயா அவர்கள் தான் வந்து முன்னோடியாக இருந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் அறிமுகப்படுத்தி அதை ஒரு நல்ல ஒரு பயிராக பணப்பயிராக கொண்டு வர முடியும் அப்படின்னு நிரு நிரூபிச்சிட்ருக்காங்க. இன்னும் அதை நிரு எங்களை ஆராய்ச்சி செய்து இது வந்து இவ்வளோ மகசூல் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் முடிவில் நம்ம வெளியிட முடியல இது நான் வரலும். ஆனாலும் இத்தனை ஆர்வமாக நீங்கள் வந்திருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மிளகு ப சாகுபடியில் முக்கியமாக என்னென்னா நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ரகம்தான் முக்கியம். அதில் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த எலிவேஷன் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து உகந்த ரகங்கிறது பார்த்திங்கன்னா த இந்தியாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலக அளவில் வந்து புகழ்பெற்ற பன்னியூர் ஒன்று தான். அந்த ரகம் தான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல விளைச்சல் கொடுக்கக்கூடியது. அதில் இருக்கிற ஒன்றே குறைபாடு என்னென்னா, ஒரு வருடம் நல்லா காய்ச்சுன்னா அடுத்த வருஷம் குறைவாக காய்க்கும். ஆல்டர்னேட் பேரிங் இருக்கும். சில டைம் காய்க்காமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் இருக்கிற பிரச்சனை ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கரிமுண்டா ரகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா குறைவாக காய்க்கும், மிதமாக காய்க்கும். குறைவான்னு சொல்ல முடியாது, மிதமாக காய்க்கும். ஆனால் நல்ல பண்புகளை கொண்டது, குவாலிட்டி ரகம். இந்த இரண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா பாப்புலராக எல்லா பக்கமும் விவசாயம் பண்ணுறாங்க. நீங்கள் மிதமான ஒரு மகசூல் மற்றும் நல்ல குவாலிட்டியான ரகம் வேணும்னா கரிமுண்டாவை நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்யலாம். அதே மாதிரி மிளகு வந்து வறட்சியில் பெரித பெரிதும் பாதிக்கப்படுது. அதுவும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் அது கூட பூக்கும் பருவம். பூக்கும் பருவங்கிறது பார்த்தீங்கன்னா கோடையில் தான் பூக்கும். கோடையில் நம்மளுக்கு வறட்சி. அப்போது பெரும்பாலான விவசாயிகள் வந்து இங்கே மலையில் மலை பிரதேசத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து தண்ணி கொடுக்க முடியாது. ஆனால் தண்ணியை வந்து நீங்கள் கொடுக்க முடியும் எங்கே? சமதள பகுதியில். அதனால தான் உங்களுக்கு வந்து மகசூல் கிடைக்குது. புரிஞ்சுட்டிங்களா? அப்போது கோடை காலத்தில் பூ எடுக்குது. பூ எடுக்கிறப்ப நாம் இங்கே நாங்கள் சொல்கிறப்ப விவசாயிகளுக்கு என்ன சொல்லுவோம்னா, கோடை காலத்தில் முக்கியமாக தண்ணி கொடுக்கணும். கொஞ்ச நாள் தண்ணி கொடுக்கணும். நீங்கள் பூ எடுக்கிறப்ப தண்ணி, அதாவது ரொம்ப அதை சொல்லுவோம் நம்ம கிரிட்டிக்கல் பீரியட்னு சொல்லுவோம். நிறைய மாதம் கர்ப்பமாக இருக்கிறப்ப சரியாக சாப்பிடலைன்னா என்ன ஆகும்? நிறைய பிரச்சனைகளை வந்து குழந்தைகள் ஃபேஸ் பண்ண வேண்டும். அதே தான் இங்கே பூவே எல்லாம் கொட்டிடும். ரைட்டுங்களா? இந்த இரண்டு கருத்து தான். நீங்கள் ம கோடை காலத்தில் சரியாக தண்ணி கொடுத்தீங்கன்னாவே போதும். மற்றபடி இந்த பயிரில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தண்ணி தேங்கக்கூடாது, எப்பவுமே தேங்கக்கூடாது. அதே மாதிரி நல்ல அங்கக சத்து நீங்கள் நிறைய போடணும். நல்ல மக்கிய அங்கக சத்து. ஏன் நான் ஹார்டிகல்ச்சரிஸ்ட்டாக அதான் சொல்லுவேன், நல்ல மக்கின. நம்ம என்ன சொல், குப்பையை காஞ்சி போனால் அது குப்பை கிடையாது. எந்த குப்பையாக இருந்தாலும் சரி நன்கு மக்கி இருக்கணும். ஈரப்படுத்தின பிறகு நீங்கள் கையை உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அங்கே வெப்பம் இருக்கக்கூடாது. இதை வந்து எல்லா பயிருக்குமே நம்ம ஒரு இதாக சொல்லுவேங்க. அப்போது நீங்கள் நல்லா மக்கின எந்த இலை தழையாக இருந்தாலும் சரி, எருவாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி கேக்கு ஆயில் கேக்ஸாக இருந்தாலும் சரி, புண்ணாக்காக இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து மக்க வச்சு நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா எந்த பயிர் இருந்தாலும் வரும். அது மிளகு நல்லாவே வரும். தண்ணி தேங்காமல் பார்த்துக்குங்க. அதை ரெண்டு விதம் சொன்னேன். ஒன்று வறட்சி தாங்காதுன்னு சொன்னேன், அடுத்து வந்து தண்ணி தேங்காதுன்னு சொன்னேன். அப்போது நீங்கள் கொடுக்கக்கூடிய தண்ணி அளவு வந்து கரெக்டாக கொடுக்கணும். அவ்வளோதான். இந்த ரெண்டு முக்கியமான ஒன்று ரகத்தேர்வு, தண்ணி கொடுக்கறது. அதே மாதிரி ஒட்டு செடிகளை நம்ம வந்து இப்போது பிரபலமாக பயன்படுத்துகிறோம். ஒட்டு செடிகள் வந்து எங்கெல்லாம் தண்ணி அதிகமாக இருக்குது, மழையளவு இருக்கோ அங்கெல்லாம் வந்து ஒட்டு செடிகளை பயன்படுத்தலாம். வறட்சியான பகுதிகளுக்கு பயன்படுத்துவதை குறையுங்கள்.
ஆ திப்பிலி ஓட்டு தான் சொல்கிறேன், திப்பிலி ஓட்டு தான் சொல்கிறேன். அது வந்து வறட்சியை தாங்காது. ஏன்னா அது ஈரமான பகுதியில் வரக்கூடிய அழுகலை தாங்கிறதுக்காக தான் உருவாக்கப்பட்டது. நல்லா தண்ணி இருக்க பகுதியில் தான் நல்லா வளரும் அது. திப்பிலி அதான் அந்த திப்பிலி இல்லைங்க, அது நம்ம சாதாரணமாக போடுற தப்பி திப்பிலி கிடையாது அது. ஓகேங்களா? ஆமாம், கொலுபிரினம், இது பைப்பர் கொலுபிரினம். அதனால் இந்த தகவல் சொல்லிட்டு எனக்கு எங்களுக்கு சில பணி நிமித்தமாக வந்து உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு அதிக நேரம் பேசுறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறதுனால நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நீங்கள் எப்போ வேணால் வரலாம். உங்களுக்கு இப்போ எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் இங்கே எங்கள் ஆராய்ச்சி நிலையத்தை அணுகலாம். எங்களுக்கு இந்த இன்றைக்கு மட்டும் நாங்கள் மூணு பேருமே ஃபுல்லாக எங்கேஜிட்டுங்க. அதனால் ஒரு வருத்தம் தெரிவி வருத்தம் தெரிவிச்சுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அக்ரிகல்ச்சரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய நம்ம பயிர் எடுத்தோம்னாலே ஒரு பயிராக நம்ம வச்சுக்கிறது இல்லை இல்லைங்களா? ஸோ பழைய காலத்துலேருந்து பார்த்தோம்னா இந்த ஐஎஃப்எஸ்ன்னு சொல்லுவோம்ல, ஒருங்கிணைந்த பண்ணைய முறைகள், ஆடு மாடு கோழி எல்லாமே வச்சுருப்போம். இப்போ தான் ஒவ்வொன்றா வந்து அந்த ஒயிட் காலர் ஜாபுக்கு நம்ம எல்லாம் போகிறதுனால ஒன்று ஒன்றா குறைச்சிக்கிட்டு வந்துட்டோம் இல்லைங்களா? அதுவும் இல்லாமல் ஃபெமைன் வந்தப்போ, பஞ்சம் வந்தப்போ உற்பத்தி திறனை அதிகமாக்கணுன்றதுக்காக ஃபெர்டிலைசர்ஸ், கெமிக்கல் ஃபெர்டிலைசர் உபயோகப்படுத்தி இப்போ உற்பத்தி திறன் வந்துருச்சு. திருப்பியும் இயற்கை முறை, இயற்கை முறை சாகுபடி இல்லைங்களா? நம்ம வந்து செல்ஃப் சஸ்டைன், அதாவது நமக்கு தேவையான உணவு உ உற்பத்தி நம்ம பண்ணிடுறோம் இந்தியாவில். குவாலிட்டின்னு போகிறோம். அடுத்தது தரமான வேளாண் பொருட்களை உற்பத்தி பண்ணுறது, அந்த ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம போயிட்டோம். அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கெமிக்கலை குறைச்சிக்கிட்டு வரோம். கெமிக்கலை குறைச்சா உடனே நமக்கு வந்து உற்பத்தி திறன் கண்டிப்பாக குறையும் இல்லைங்களா? அதனால் என்னென்னா ஒருங்கிணைந்த முறை எல்லாத்துலேயுமே இப்போ பயிர் சாகுபடி எது எடுத்தாலுமே ஒருங்கிணைந்த முறைகள். பூச்சி நோய் நிர்வாகம்னாலும் இன்டகிரேட்டட் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் சொல்லுவோம், integrated disease management, integrated pest and disease management. அதே மாதிரி உர நிர்வாகத்தில் இன்டகிரேட்டட் நியூட்ரியன் மேனேஜ்மெண்ட், ஒருங்கிணைந்த உர நிர்வாக முறைகள். களை கட்டுப்பாடு, களையை வந்து எப்படி பண்ணலாம், இன்டகிரேட்டட் வீட் மேனேஜ்மெண்ட். எல்லா இடத்துலையும் நீங்கள் கெமிக்கலே பண்ணுங்கன்னு சொல்லலை, கெமிக்கலை விட்டுட்டு ஆர்கானிக் ஆர்கானிக்னு நம்ம ஆர்கானிக்காகவும் பண்ணுறது அப்படியும் சொல்லலை. ரெண்டையும் ஒருங்கிணைந்த முறையில் நம்ம கொஞ்சம் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அதாவது அந்த கெமிக்கல்ஸ் நம்ம யூஸ் பண்ணுற கெமிக்கல் அந்த ரெசிடியூ லெவல்னு சொல்லுவோம், மேக்ஸிமம் டாக்ஸிசிட்டி இல்லாமல் இருக்கிற வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு சில முக்கியமான கான்செப்டுக்கு நம்ம வந்து நம்ம வேளாண்மை நகர்ந்து போயிட்டுருக்கு. இதில் வந்து ஒவ்வொரு பயிர்கள்லையும் வந்து புதிய ரகங்கள், ரகங்களை தாண்டி வீரிய ஓட்டு ரகங்கள், காய்கறி பயிர்கள், மலர் பயிர்கள் வந்ததில்லை. பட் நமக்கு மிளகுல அந்த மாதிரி இல்லை, ரகங்கள் நிறைய வந்துட்டுருக்கு. மிளகுலையுமே பூச்சி நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கிறதுனாலையும் நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி இருக்கிறனாலையும் இது எல்லாம் பூச்சி நோய். ஆக்சுவலாக நம்ம வந்து இந்த உரம் சரியாக கொடுக்காம, அதாவது சாயில் ஹெல்த், மண் வளம் சரியாக இல்லாமல் இருந்து நம்ம அந்த இடத்துல எந்த பயிர் பண்ணாலும் கண்டிப்பாக ஸ்ட்ராங்கான ஒரு, அதாவது நல்ல தரமான வேளாண்மையை நம்மளால் பண்ண முடியாது இல்லைங்களா? நம்ம எப்படி பேலன்ஸ்டு நியூட்ரியன் பேலன்ஸ்டாக நம்ம உணவு சாப்பிடணும்னு சொல்கிறோம், அதே மாதிரி பயிருக்கும் பேலன்ஸ்டாக நம்ம வந்து உணவு ஒரு உரம் நம்ம கொடுக்கணும். அந்த பேலன்ஸ்டு நியூட்ரிஷன் கொடுக்காம போகும்போது பூச்சி நோய் தாக்குதல் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இது மட்டும்தான் வாய்ப்புன்னு இல்லை, பூச்சிக்கும் நோய்க்கும் வேறு வழிகள்லையும் வரும். அதை நம்ம கட்டுப்படுத்தணும். பூச்சி வந்தாலும் நோய் வந்தாலும் தாங்கி வளரக்கூடிய தன்மை அப்படின்னா நம்ம வந்து இந்த மண் வள மேலாண்மை நம்ம பண்ணணும். ஸோ இடுபொருட்கள் மண்ணில் தான் நம்ம வந்து இடுபொருட்களை கொடுக்குறோம் எல்லாமே இல்லைங்களா, முடிஞ்ச வரைக்கும் நிறைய. ஸோ அதெல்லாம் வந்து ஒருங்கிணைந்த முறையில் நம்ம பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம ஒரு நாளில் எல்லாத்தையுமே நம்ம வந்து கற்றுக்க முடியாது, எங்களாலையும் சொல்லி கொடுத்துட முடியாது. ஸோ இதுக்கு வந்து டிஎன்ஏயு அக்ரிடெக் போர்ட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது, டிஎன்ஏயு அக்ரிடெக். ஸோ அந்த டிஎன்ஏயு அக்ரிடெக் போர்ட்டலில் எல்லா பயிர்களுக்கான தமிழ்நாடு பகுதிக்கு, சரிங்களா? ஏன்னா ஏன் அப்படின்னா ஒரு சில இடத்துல நமக்கு இங்கிலீஷ் சரியாக புரியல, ஏன்னா இங்கிலீஷில் தான் இருக்கும் அது வெப்சைட்டில், புரியல அப்படின்னா அதை அப்படியே தமிழாக்கம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நாங்கள் எப்படி யூஸ் பண்ணுறது, நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணாதவங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு நாங்கள் சொல்லி காமிக்கிறோம். சரிங்களா? ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு அகராதி மாதிரி வச்சுக்கலாம். அதில் என்ன ஏ டு இசட் எல்லாமே அந்த டிஎன்ஏயு வெப்சைட்டில் உங்களுக்கு கிடைக்கும். அதை தாண்டி ஸ்பைசஸ் அப்படிங்கிறதுனால ஐஐஎஸ்ஆர்னு சொல்லி Indian Institute for Spices Research, இது வந்து நமக்கு வந்து கேரளாவில் கோழிக்கோடுன்ற இடத்துல இருக்குது. அவங்க வந்து பெப்பரில் வந்து நல்லா நிறைய ரிசர்ச் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க வெப்சைட்லேயும் நம்ம வந்து நமக்கான சந்தேகங்களை நம்ம பார்க்கலாம். ஏன் வெப்சைட்டு சொல்கிறோம், இவ்வளோ வருஷமாக நம்ம இதெல்லாம் சொன்னதில்லை. இப்போ வந்து ஐடி செக்டாரில் நம்ம எல்லாமே ஃபோனில் எல்லாமே நமக்கு இருக்குன்றனால இதை சொல்கிறோம். சரிங்களா? இப்போ வந்து நான் சொல்லித்தரேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. இன்டர்நெட் எப்படி போய் யூஸ் பண்ணணுன்றதெல்லாம் உங்களுக்கு இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
வணக்கம் எல்லாருக்கும். ஆம், அஹ், நான் வந்து நைன் இயர்ஸாக வந்து இந்த இப்போ அந்த ஆர்கானிக் ஃபீல்டில் இருக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் படிச்சுட்டு த்ரீ இயர்ஸ் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த கம்பெனி ஆரம்பித்து நாங்கள் மைக்ரோப்ஸ்லாம் பண்ணி அஹ், பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இதில் வந்து நான் உங்களுக்கு பேஸாக வந்து என்ன சொல்லிக் கொடுக்க போகிறேன்னா, பாக்டீரியானா என்ன, ஃபங்கஸ்னா என்ன, அது உங்களுக்கு விவசாயத்துக்கு எப்படி ஹெல்ப் பண்ண போகுது. ஸோ உங்களில் யாருக்கெல்லாம் வந்து பாக்டீரியானா என்னன்ட்டு நீங்கள் உங்களுக்குள்ளார ஒரு அபிப்பிராயம் இருக்குல்ல, அது என்ன மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, பாக்டீரியானா என்ன, ஃபங்கஸ்னா என்னன்ட்டு? ஆ, நுண்ணீர், கண்ணுக்கு தெரியாத நுண்ணீர். Okay, beneficial, non beneficial, correct. அப்புறம் வேற என்ன மாதிரி?